Hello friends, welcome back to my channel French with PriyaShan. என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் thank you. Okay, today we are going to see how to make mixed kothu parotta. அதாவது வந்து எப்படி வந்து கொத்து பரோட்டா வந்து ஒரு வித்தின் 10 மினிட்ஸுக்குள்ளே செய்கிறன்றதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படியே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் இப்போ எடுத்து வச்சுருக்கிறேன். ஆல்ரெடி நான் பரோட்டா செய்து அதை எனக்கு தேவையான அளவுக்கு நான் அதை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். கொத்து பரோட்டா தானே செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான இந்த சிக்கன் பீசஸை நான் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறேன். எல்லாமே இதில் எக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டை வந்து போட்டு அதோட வெங்காயத்தையும் சேர்த்து முதல்ல வந்து நாங்கள் தாளித்து கொள்கிறோம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளே நான் உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை விட்டுக்கொள்ளலாம். எனக்கு 2 முட்டை வந்து எனக்கு போதுமாக இருந்துச்சு. நான் 2 முட்டையை வந்து அதில் மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். அதோடு எங்களுக்கு தேவையான அளவுக்கு நாங்கள் கொஞ்சம் சால்ட் உங்களுக்கு பார்த்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சால்ட் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட கறி லீவ்ஸையும் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படி எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொண்டிருக்கும் போது நாங்கள் இந்த கட் பண்ணி வச்சுருந்த பரோட்டா மற்றது எடுத்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்த அந்த சிக்கன் பீசஸ் எல்லாம் நான் சின்ன சின்ன பீசஸாக வச்சுருந்தேன். நாங்கள் மேக் பண்ணி அதை எல்லாத்தையும் போட்டு இப்போ நாங்கள் மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டன் ஆன்ஸ்டேஷன் கறி வந்து ஆட்டுக்குடல் கறி, அதுவும் வந்து நான் கொஞ்சம் இதோட மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி செய்து எடுத்து வச்சுருந்தேன். நான் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இப்போ ஒரு சூப்பரான வித்தின் ஒரு 10 மினிட்ஸுக்குள்ளே சூப்பரான மிக்ஸ் கொத்து பரோட்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் செய்து பாருங்கள். இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சுக்கிறேன். இதில் வந்து இந்த லெமன் ஜூஸ் வந்து அப்படியே புளிஞ்சு விட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் அப்படி ஒரு டேஸ்ட் வந்து இதில் இருக்கும். இது ஹோட்டலில் சாப்பிட்றத விட வேறு லெவலாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு மிக்ஸ் கொத்து பரோட்டா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my channel. Thank you. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.